Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாட்டு சைடில் இந்த மாதிரி மண்டி வந்து மேக் பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் இல்லாமல் புளி இல்லாமல் மேக் பண்ணுவோம். இது வந்து நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இதை கொஞ்சம் வீடியோவாக எனக்கு ஷேர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்ட்டு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஒரு 3 நிமிஷம் வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா like, comment, subscribe, bell button. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்னைக்கு மண்பானை தாங்க எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் குழிக்கரண்டியாக ஒரு கரண்டியை எடுத்துக்கோங்க. அதில் குட்டியாக ஒரு பெருங்காயம் ஆட் பண்ணி பொரிய விட்டுக்குங்க. செவந்துடக்கூடாது பெருங்காயம், லைட்டாக பொரிஞ்சு வரணும். அந்த பக்குவத்தையும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நடுவில் நடுவில் ஒரு சில டிப்ஸும் உங்களோட ஷேர் பண்ணுவேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் வீடியோ பார்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 வெந்தயம் ஆட் பண்ணிட்டு லைட்டாக பொரியக்கூடிய தன்மையில் நம்ம பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணிக்கிறோம். முழுசாக போட்டிங்கன்னா பட்டு பட்டுன்னு தெரிக்கும், அது சேஃப்டி கிடையாது. செகண்ட் ஒன், கீறி இந்த மாதிரி கிளறி விடும் போது பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் லேயராக பபுள்ஸாக வரும். அந்த பக்குவத்தில் வரக்கூடிய நேரத்தில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட தக்காளி காய்களை ஆட் பண்ணி 1 டீஸ்பூன் உப்பு நிறையா ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டுருக்கேன். உப்பு மட்டும் தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. காரணம் என்னன்னா நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் உப்பு வந்து அதிக அளவில் எடுத்துக்க மாட்டோம். ஸோ 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைக்கு தக்கன டேஸ்ட்டு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதோட நான் பாவக்காவும் ஆட் பண்ணிட்டேன். பாவக்காய் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதே போல் மல்லித்தூள் 2 டீஸ்பூன் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் ஆயிலில் பட்டு கிளறி விட்டுருங்க. அந்த ஆயிலில் பட்டு கிளறி விடும்போது அந்த பச்சை தன்மை சேஞ்ச் ஆகும். ஒரு 2 செகண்ட்ஸ் கிளறி விட்டுட்டு காய்கறிகள் அம்மிங்கி லைட்டாக மேலே வர மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயத்தையும் ஷேர் பண்ணிடுறேன். மண்பானைங்கிறதுனால நம்ம நடுவில் நடுவில் கிளறி விடுறது நல்லது. காரணம் என்னென்னா பிடிக்கக்கூடிய தன்மை வந்து நமக்கு ஈஸியான மெத்தடில் வரும். ஸோ கிளறி கிளறி கொஞ்சம் பக்கத்தில் நின்று பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த டயத்தில் ஹையில் வச்சு காய்கறிகள் வேக்காடு பார்த்து கொதிக்க விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கிரேவி பக்குவத்தில் வந்துடும். அந்த டயத்தில் ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுருங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காய்கறிகளில் நம்ம ஆட் பண்ணிருக்கக்கூடிய அந்த புளிப்புத்தன்மை, உப்பு, இது ரெண்டும் சாந்து வரணும். ப்ளஸ் காரம், இது மூணுமே சாந்து வரணும். அப்படி சாந்து வரக்கூடிய நேரத்தில் ஸ்டவ்வை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதில் வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம்.
இது வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சதுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு பக்கத்தில் நின்று கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த திக்னஸோடு இருக்கும்போது சீக்கிரமாக பிடிக்கக்கூடிய தன்மை வரும். இப்போ பாருங்க, நம்ம அதில் ஆட் பண்ணியிருந்த காய்கறிகள் எல்லாமே அப்படியே முத்து முத்தாக இருக்கு. வேக்காடு கொடுத்துருக்கு, ஆனால் குழையலை. ஸோ இந்த பக்குவத்தில் இருக்கணும். அதே மாதிரி திக்னஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆயில் மேலே வந்து இந்த பக்குவத்தில் வந்துடும். இப்போ எடுத்து சாப்பிட்டு பாருங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி மூணுக்குமே டேஸ்டியான விதத்தில் இருக்கும். மேக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய like, comment, share, subscribe, bell button. Thank you.